உங்கள் இடத்திற்கு அமைதி, நேர்மறை மற்றும் நேர்த்தியை கொண்டு வர ஒரு வழியை தேடுகிறீர்களா? ஸ்ரீதியாவில் புத்தர் புகைப்பட சட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த பிரமிக்க வைக்கும் சட்டகம் உள் அமைதி மற்றும் ஞானத்தை அடையாளப்படுத்தும் தியான நிலையில் உள்ள புத்தர் பகவானின் அழகாக வடிவமைக்கப்பட்ட உருவத்தை கொண்டுள்ளது. தங்க நிறங்கள் மற்றும் அழகான பின்னணி வடிவமைப்பு அமைதியான மற்றும் தெய்வீக சூழ்நிலையை உருவாக்குகின்றன. இந்த சட்டத்தை உங்கள் வீட்டில் வைப்பது அமைதியான மற்றும் இணக்கமான சூழலை ஊக்குவிக்கிறது. உங்கள் தியானம் அல்லது யோகா இடத்திற்கு இது ஒரு சிறந்த கூடுதலாகும். மேலும் சிறப்பாக கவனம் செலுத்த உதவுகிறது. புத்தர் பகவானின் புகைப்படம் வைத்திருப்பது அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் அழைக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். புத்தர் அருள் இன்று உங்கள் வீட்டில் பொழியட்டும். உங்கள் புத்தர் தியான புகைப்பட சட்டத்தை இப்போதே ஸ்ரீதியாவில் ஆர்டர் செய்து உங்கள் சுற்றுப்புறத்தை அமைதி மற்றும் செழிப்புடன் மாற்றுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.